நீட் தேர்வில் அனைத்திந்திய இடங்களுக்கான இடஒதுக்கீட்டில் மாபெரும் சமூக அநீதி இழைக்கப்பட்டிருப்பதாக அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். பாமக இளைஞரணி தலைவர் அன்புமணி ராமதாஸ் விடுத்துள்ள அறிக்கையில், இந்தியாவில் உள்ள 470 அரசு மருத்துவக் கல்லூரிகள் மொத்தம் 65,170 MBBS இடங்கள் உள்ளதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அவற்றில் 15% இடங்கள், அதாவது 9,775 இடங்கள் அகில இந்திய ஒதுக்கீட்டில் உள்ளதாகவும், இவற்றிற்கு மத்திய அரசின் 49.5% இட ஒதுக்கீட்டுக் கொள்கை பின்பற்றப்படுவதாகவும் கூறியுள்ளார். பிற்படுத்தப்பட்டோர் பிரிவிலேயே 6 லட்சம் ரூபாய்க்கு குறைவாக ஆண்டு வருமானம் ஈட்டும் நான் கிரீமி லேயர் பிரிவிற்கு 27% இடங்கள் ஒதுக்கப்படும். பட்டியலின மாணவர்களுக்கு 15% இடங்களும், பழங்குடி மாணவர்களுக்கு 7.5% இடங்களும், மீதமுள்ள 50.5% இடங்கள் பொதுப்பிரிவு மாணவர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். மதிப்பெண் அடிப்படையில் எந்த பிரிவைச் சேர்ந்த மாணவரும் இடத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் மருத்துவ இடங்களின் எண்ணிக்கை 4,937 இடங்களாகும். இந்நிலையில் இந்த பொதுப்பிரிவில் உள்ள 50.50 விழுக்காடு கலந்தாய்வும் தனித்தனியாக நடத்தப்படும் என சுகாதாரத்துறை செயலர் CK Mishra அறிவித்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்துவதாக அன்புமணி கூறியுள்ளார். இந்த முறையால் இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு கிடைக்க வேண்டிய 3000க்கும் மேற்பட்ட இடங்கள் உயர் வகுப்பினருக்கு ஒதுக்கப்பட்டுவிடும் என்பதை சுட்டிக்காட்டியுள்ள அன்புமணி ராமதாஸ், சமூக நீதியை இதைவிட கொடூரமாக கொலை செய்ய முடியாது என்று விமர்சித்துள்ளார். இதேபோன்று திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி விடுத்துள்ள அறிக்கையில், இடஒதுக்கீட்டு முறையில் சட்டத்தில் எங்கும் இல்லாத அதர்ஸ் என்ற புதிய பிரிவு புகுத்தப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். அனைத்து பிரிவு மாணவர்களும் பங்கேற்கும் திறந்த போட்டிக்கு பொதுப்பிரிவில் உள்ள 51 விழுக்காடு இடங்களும் இதன் மூலம் உயர் சாதியினருக்கு மட்டுமே தாரை வார்க்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ள அவர், சட்டப்படி இடஒதுக்கீடு அறிவிக்கப்படாதவர்களுக்கு 51 விழுக்காட்டை தூக்கிக் கொடுக்கும் சதி எனவும் விமர்சித்துள்ளார்.